வணக்கம். இன்றைய தினம் வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யார் இந்த அநுர குமார திஸாநாயக்க? அதாவது இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அநுர குமார திஸாநாயக்க இன்றைய தினம் வந்து பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், கடந்த 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் மூலம் அதிகப்படியான வாக்குகளை பெற்று அநுரகுமார திசாநாயக்க அவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அந்த வகையில் இன்றைய தினம் வந்து ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்காவை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இவருடைய முழு பெயர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திசாநாயக்கா முதலியன் சலாக்கி அநுரகுமார திசாநாயக்க அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இவர் வந்து 1968ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 24ஆம் தேதி பிறந்தவராக இருக்கிறார். அதாவது இவர் வந்து பிறந்த ஊர் வந்து கலேவெவ. 4 வருடங்களுக்கு பிறகு வந்து இவர் வந்து கொக்கராவேல வந்து இருக்கிறார். ஆரம்ப கல்வி வந்து தம்புத்தேகம காமணி வித்தியாலயத்தில் வந்து கல்வி பெற்றவர். அதுக்கு பிறகு உயர்தர கல்வியை வந்து தம்புத்தேகம மத்திய கல்லூரியில் வந்து கல்வியை முடித்தவர் அப்படின்னு சொல்லலாம். குறித்த பாடசாலையில் இருந்து இவர் உயர்தரத்தில் வந்து சித்தி அடைந்த பிறகு வந்து பல்கலைக்கழகத்துக்கு வந்து தெரிவான ஒரு முதல் மாணவராகவும் இவர் காணப்படுகிறார். 1992 வந்து களனி பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான இவர் 1995 வந்து பட்டதாரியாகவும் காணப்பட்டார் அப்படின்னு சொல்லலாம். அரசியல் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1997 வந்து சோசலிய இளைஞன் அமைப்பின் தேசிய அமைப்பாளராக வந்து நியமிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. அதுக்கு பிறகு 1997 வந்து ஜேவிபியின் மத்திய செயற்குழு உறுப்பினராகவும் 1998 ஜேவிபியின் அரசியல் குழு உறுப்பினராகவும் வந்து நியமிக்கப்பட்டார் அப்படின்றதும் உண்மையான விஷயம். 1998 வந்து மத்திய மாகாண சபை தேர்தலில் வந்து முதல் அமைச்சர் வேட்பாளராக போட்டியிட்டார். 2000 ஆண்டில் வந்து நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார். அதற்கு பிறகு வந்து 2004 வந்து குருநாகலை மாவட்டத்தில் வந்து போட்டியிட்டு அதிக விருப்பு வாக்குகளுடன் வந்து நாடாளுமன்றத்துக்கு வந்து தெரிவானவராகவும் இவர் இருக்கிறார். கூட்டணி அரசாங்கத்தில் வந்து விவசாய அமைச்சர் பதவியையும் வந்து வகித்தவர் அப்படின்னு கூட சொல்லலாம். 2008ஆம் ஆண்டில் வந்து ஜேவிபியின் நாடாளுமன்ற குழு தலைவராகவும் வந்து இவர் நியமிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. அதுக்கு பிறகு 2010 வந்து தேசிய பட்டியலின் ஊடாக நாடாளுமன்றத்திற்கு, அதுக்கு பிறகு வந்து 2014 வந்து ஜனவரி 2ஆம் தேதி ஜேவிபியின் தலைவராக வந்து நியமிக்கப்பட்டார். அவர் பதவியேற்ற பின்னர் மாகாண சபை தேர்தலில் ஜேவிபியின் வாக்கு வங்கி அதிகரித்தது அப்படின்னு கூட சொல்லலாம். 2015 நடைபெற்ற பொது தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 2019 ஆகஸ்ட் 18ஆம் தேதி தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக பெயரிடப்பட்டார். ஜனாதிபதி தேர்தலும் ஜேவிபியும் வந்து 1982ஆம் ஆண்டு நடந்த முதலாவது ஜனாதிபதி தேர்தலில் ஜேவிபி சார்பில் அதன் நிறுவனரான ரோகண விஜயவீர போட்டியிட்டு 2,73,428 வாக்குகளை பெற்றிருந்தார். அதன் பின்னர் 1999 ஜனாதிபதி தேர்தலில் ஜேவிபியின் சார்பில் நந்தன குணதிலக போட்டியிட்டு 3,44,173 வாக்குகளை பெற்றிருந்தார். தற்போது வந்து ஐக்கிய தேசிய கட்சியின் அங்கம் வகிக்கின்றார். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளராக களமிறங்கி இன்றைய தினம் வந்து ஜனாதிபதியாக வந்து பதவி பிரமாணம் செய்து கொண்ட ஜனாதிபதி அநுர குமார திசாநாயக்கவிற்கு நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.